இப்போ தமிழ்நாடு முழுக்க பேசப்பட்டுட்டு இருக்க ஒரு செய்தி என்னன்னு பார்க்கும் பொழுது, சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் மடப்புரம் அப்படின்ற ஊரில் ajithkumar அப்படின்ற ஒரு 27 வயது இளைஞர் இருக்காரு. அவருக்கு அப்பா கிடையாது, அம்மாவும் சகோதரர் மட்டும் தான் இருக்காங்க. இவர் தான் மூத்த பிள்ளை, இவர் தான் வீட்டை பார்த்துக்கிறாரு. இவருக்கு டெம்பரவரியாக கோவிலில் ஒரு செக்யூரிட்டி ஜாப் ஒன்று கிடைக்குது. வெள்ளிக்கிழமை மதுரையிலேருந்து ஒரு பொண்ணும் பாட்டியும் வராங்க. அந்த பாட்டிக்கு 70க்கு மேலே வயசு இருக்குன்றதுனால ajithkumar அப்படின்ற ஒரு வீல் சேர் கொண்டு வந்து கொடுக்குறாரு. அப்போ அந்த பொண்ணு கார் சாவியை கொடுத்துட்டு காரை மட்டும் பார்க்கிங் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இந்த ajithkumar அப்படின்றவருக்கு கார் ஓட்ட தெரியாது அப்படின்றனால அவருடைய ஃப்ரெண்டுகிட்ட கொடுத்து காரை பார்க் பண்ண சொல்றாரு. தரிசனம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கார்ல அந்த அம்மாவும் பொண்ணும் போறாங்க. அதுக்கப்புறமா 10 சவரன் நகையை காணோம் அப்படின்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. போலீஸ் கேட்குறாங்க, உங்களுக்கு யார் மேல சந்தேகம் இருக்கு அப்படின்னு கேட்கும் பொழுது கார் பார்க்கிங் பண்ண ajithkumar மேலதான் சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறமா விசாரணைன்ற பேர்ல ajithkumarும் அவருடைய சகோதரர் அதுக்கப்புறமா அவரோட ஃப்ரெண்ட் எல்லாரையுமே கூப்பிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போகாம தோப்புல வச்சு அடிச்சு விசாரிச்சிருக்காங்க. தன்னை காப்பாத்திக்கணும் அப்படின்றனால ajithkumar கோயிலுடைய பின்புறத்துல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பின்புறத்துக்கு ajithkumarஐ கூட்டிட்டு போயிருக்காங்க. அங்கேயுமே அந்த நகை இல்லாதனால அங்கேயே வச்சு அடிச்சிருக்காங்க. திடீர்னு அவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு, விக்கலுமே வந்திருக்கு. அப்போ போலீஸ்கிட்ட தண்ணி கேட்டிருக்காரு. அவங்க தண்ணி கொடுக்கல. கொஞ்ச நேரத்திலே அவர் இறந்துட்டாரு அப்படின்னு அவர் தம்பி சொல்லியிருக்கிறாரு.